அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, PGTRB தமிழுக்கு பயன்படக்கூடிய இதழியல் தொடர்பான வினாக்கள். இது அலகு 10 இருக்கக்கூடியது. மா.பா.குருசாமி அவர்களுடைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேர்வு நோக்கில் பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் என்ற பாடலை பாடியவர் யாருன்னா பாரதிதாசன். பாரதிதாசன் கவிதைகள் என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இதழ் பற்றி பாரதிதாசன் சொன்னது தான் இந்த வரிகள். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொளி நீதான் என்ற பாடல் வரியை பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் கவிதைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டாவது வினா, Journal of the first voyage of Vasco da Gama to India என்ற நூலை எழுதியவர் யாருன்னா வாஸ்கோ டகாமா. எப்போ எழுதினார்னா 1497லேருந்து 1499, 2 ஆண்டுகள் எடுக்கப்பட்டது. Journal of the first voyage of Vasco da Gama to India என்ற நூலை எழுதியவர் வாஸ்கோ டகாமா. மூன்றாவது வினா, தமிழ் இதழ்களின் தோற்றம் வளர்ச்சி என்ற நூலை எழுதியவர் ஆமா சாமி. தமிழ் இதழ்களின் தோற்றம் வளர்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் ஆ மா சாமி. நான்காவது வினா, இன்று ஜேர்னல் என்ற சொல் இதழ்களையே குறிக்கிறது என்று கூறியவர் யாருன்னா ஆமா சாமி. இன்று ஜேர்னல் என்ற சொல் இதழ்களையே குறிக்கிறது என்று கூறியவர் ஆமா சாமி. ஐந்தாவது வினா, ஜேர்னல் என்ற சொல்லின் பொருள் அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கும் ஏடு. ஜேர்னல் என்ற சொல்லினுடைய பொருள் யாது அப்படின்னு கேட்டால் அன்றாடம் நடந்ததை எழுதி வைக்கக்கூடிய ஏட்டுக்கு பெயர் தான் ஜேர்னல். ஆறாவது வினா, வெளியிடுவதற்காகவோ ஒளிபரப்புவதற்காகவோ எழுதுதல் அவற்றை நடத்துதல் ஆகிய தொழிலே இதழியல் என்று கூறும் அகராதி எதுனா சாம்பர் அகராதி. இதனுடைய காலம் 9ஆம் நூற்றாண்டு. வெளியிடுவதற்காகவோ ஒளிபரப்புவதற்காகவோ எழுதுதல் அவற்றை நடத்துதல் ஆகிய தொழிலே இதழியலுடைய தொழில் என்று கூறக்கூடிய அகராதி சாம்பர் அகராதி, 9ஆம் நூற்றாண்டு. ஏழாவது வினா, பொதுநோக்குடைய இதழியல் என்பது ஒத்துழைமை ஒரு ஆற்றல் மிக்க கருவியாகும் என்று கூறியவர் யாருன்னா ஹெரால்டு பெஞ்சமின். பொதுநோக்குடைய இதழியல் என்பது ஒத்துழைமை ஒரு ஆற்றல் மிக்க கருவி என்று கூறியவர் யாருன்னா ஜெரால்டு பெஞ்சமின். எட்டாவது வினா, இதழ்கள் மூலம்தான் இன்றைய சமுதாயம் அதனுடைய வழிகளை வகுத்து கொண்டு மாற்றிக்கொண்டும் தெளிவான வரையறை பெற்று லட்சியத்தை நோக்கி நடைபயில்கிறது என்று கூறியவர் யாருன்னா ஜெரால்டு பெஞ்சமின். இதழ்கள் மூலம்தான் இன்றைய சமுதாயம் அதனுடைய வழிகளை வகுத்து கொண்டும் மாற்றிக்கொண்டும் தெளிவான வரையறையை பெற்று லட்சியத்தை நோக்கி நடைபயில்கிறது என்று கூறியவர் யாருன்னா ஜெரால்டு பெஞ்சமின்.
ஒன்பதாவது வினா, செய்தித்தாள்களை எப்போதும் படிக்காதவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் இயற்கையையும் அதன் மூலம் இறைவனையும் காண்கிறார்கள் என்று கூறியவர் தோரோ. செய்தித்தாள்களை எப்போதும் படிக்காதவர்கள் பாக்கியவான்கள், ஏனென்றால் அவர்கள் இயற்கையையும் அதன் மூலம் இறைவனையும் காண்கிறார்கள் என்று கூறியவர் தோரோ. பத்தாவது வினா, நீங்கள் செய்தித்தாள்கள் இல்லாத அரசை விரும்புகிறீர்களா அல்லது அரசே இல்லாத செய்தித்தாள்களை விரும்புகிறீர்களா என்று கேட்டதற்கு அரசே இல்லாத செய்தித்தாளை விரும்புகிறேன் என்று கூறியவர் யாருன்னா தாமஸ் ஜபர். நீங்கள் செய்தித்தாள்கள் இல்லாத அரசை விரும்புகிறீர்களா அல்லது அரசே இல்லாத செய்தித்தாளை விரும்புகிறீர்களா என்று கேட்டதற்கு அரசே இல்லாத செய்தித்தாளையே விரும்புகிறேன் என்று கூறியவர் யாருன்னா தாமஸ் ஜபர். 11வது வினா, இதழ்கள் மக்கள் தகவல் தொடர்பு உண்மையான நடவடிக்கைகள், கொள்கைகள், நாட்டங்கள் ஆகியவற்றை சார்ந்து செயல்படுகிறது என்றவர் யாருன்னா RK Chatterjee. இதழ்கள் மக்கள் தகவல் தொடர்பினுடைய உண்மையான நடவடிக்கைகள், கொள்கைகள், நாட்டங்கள் ஆகியவற்றை சார்ந்து செயல்படுகிறது என்று கூறியவர் யாருன்னா RK Chatterjee. 12வது வினா, பத்திரிகை தான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி என்று கூறியவர் யாருன்னா லார்டு கிரே. பத்திரிகைகள் தான் நாட்டு சுதந்திரத்தின் மிகப்பெரிய காவலாளி என்று கூறியவர் லார்டு கிரே. 13வது வினா, இதழியல் என்பது அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்று கூறியவர் யாருன்னா மேத்யூ அர்னால்ட். இதழியல் என்பது அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்று கூறியவர் மேத்யூ அர்னால்ட். 14வது வினா, இதழியலாளர்களே நாட்டின் நான்காவது தூண் என்று குறிப்பிடுபவர் யாருன்னா மெக்காலே. இதழியலாளர்களே நாட்டின் நான்காவது தூண் என்று குறிப்பிடுபவர் மெக்காலே. 15வது வினா, பத்திரிகைகளில் வெளிவரும் புலனாய்வு அறிக்கைகள் எதில் திருப்பங்களையும் மாற்றங்களையும் எந்த துறையில் ஏற்படுத்தும் அப்படின்னா அரசியலில் ஏற்படுத்தும். பத்திரிகையில் வெளிவரும் புலனாய்வு அறிக்கைகள் எந்த துறையில் திருப்பங்களையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னா அரசியலில். 16வது வினா, இதழ்களை படித்து அறிஞர்களின் கருத்துக்களை கேட்டு வல்லுநராகி வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற்றவர்களில் ஒருத்தவராக கருதப்படக்கூடியவர் புரட்சிக்கவி பாரதிதாசன். இதழ்களையே படித்து அறிஞர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு சிறந்த வல்லுநராகி முன்னேறி வெற்றி நடை போடுபவர் யாருன்னா புரட்சிக்கவி பாரதிதாசன். 17வது வினா, செய்தித்தாள்கள் ஆசிரியர்களின் எந்த சங்கம் இதழியல் விதிகளை உருவாக்கி தந்தது அப்படின்னா அமெரிக்க சங்கம். 1923 தான் இந்த செய்தித்தாள்களுக்கான இதழியல் விதிகளை உருவாக்கி தந்திருக்கு. செய்தித்தாள்கள் ஆசிரியர்களின் எந்த சங்கம் இதழியல் விதிகளை உருவாக்கி தந்தது அப்படின்னா அமெரிக்க சங்கம். எந்த ஆண்டுனா 1923. 18வது வினா, இதழியலின் பொது பண்புகள் எத்தனை அப்படின்னா 4. இதழியலின் பொது பண்பு 4. அறிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வாணிபம் செய்தல். இதழியலின் பொது பண்புகள் எத்தனை? 4. அறிவித்தல், அறிவுறுத்தல், மகிழ்வித்தல், வாணிபம் செய்தல். 19வது வினா, இதழ்கள் மக்களின் உணர்வினை அறிந்து உணர்வு பூர்வமான எண்ணங்களை மக்களிடத்தில் உருவாக்கி குறைகளை துணிச்சலாக எடுத்துரைக்க வேண்டும் என்று செய்தித்தாளுடைய நோக்கத்தை பற்றி சொன்னவர் யாருன்னா காந்தியடிகள். இதழ்கள் மக்களுடைய உணர்வினை அறிந்து உணர்வுபூர்வமான எண்ணங்களை மக்களிடம் உருவாக்கி குறைகளை துணிச்சலாக எடுத்துரைக்க வேண்டும் என்று செய்தித்தாள்களின் நோக்கம் பற்றி கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். 20வது வினா, உண்மையான மக்களாட்சி செயல்பட வேண்டுமானால் எல்லா மக்களும் ஆட்சியில் அறிவார்ந்த முறையில் பங்கு பெற வேண்டும், அதற்கு துணை செய்வது எதுனா இதழ்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. உண்மையான மக்களாட்சி செயல்பட வேண்டுமானால் எல்லா மக்களும் ஆட்சியில் அறிவார்ந்த முறைகளில் பங்கு பெற துணையாக இருப்பது எது அப்படின்னா இதழ்கள். 21வது வினா, மக்களின் தகவல் தொடர்பில் தலையாய இடத்தை பெறுவது எதுனா இதழ்கள். மக்களுடைய தகவல் தொடர்பில் முக்கியமான தலையாய இடத்தை பெறுவது இதழ்கள். 22வது வினா, இதழ்கள் மக்களின் தகவல் தொடர்பு, உண்மையான நடவடிக்கைகள், கொள்கைகள், திட்டங்கள் ஆகியவற்றை சார்ந்து செயல்படுகின்றன என்று சொன்னவர் யாருன்னா RK Chatterjee. 23வது வினா, தெருக்கூத்துக்கள், குழு விவாதங்கள் ஆகியவை எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா சொல் வழி தொடர்பு. தெருக்கூத்துக்கள், குழு விவாதங்கள் ஆகியவை எவ்வகையை சார்ந்தது, அதாவது இந்த இதழுக்கு எவ்வகையை சார்ந்ததாக இருக்குன்னா சொல் வழி தொடர்பு, வாயால் சொல்லி செய்தியை பரப்பக்கூடியதாக இருக்குது. 24வது வினா, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், நாட்டுப்புற பாடல்கள் இவையெல்லாம் எம்முறையை சார்ந்தது அப்படின்னா மரபு வழி சாதனம். தெருக்கூத்து, பொம்மலாட்டம், நாட்டுப்புற பாடல்கள் மூலமாக செய்திகளை அறிவித்தலுக்கு பேர் என்னன்னா மரபு வழி சாதனம் என்று பெயர். 25வது வினா, ஒரே நேரத்தில் கேட்டும் பார்த்தும் அறியக்கூடிய தொலைக்காட்சி திரைப்படங்கள் இவையெல்லாம் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னா கேட்டல் பார்த்தல் வகை. ஒரே நேரத்தில் கேட்டும் பார்த்தும் அறியக்கூடிய தொலைக்காட்சி திரைப்படங்கள் இதெல்லாம் எவ்வகையை சார்ந்ததுன்னா கேட்டல் பார்த்தல் வகையை சார்ந்தது. 26வது வினா, காதுகள் மூலம் கேட்கும் வகையில் செய்திகளை பரப்புவது எது அப்படின்னா ஒலி உணர்வு. காதுகள் மூலம் கேட்கும் வகையில் செய்திகளை பரப்பும் முறைக்கு என்ன பெயர்னா ஒலி உணர்வகை அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இதழியல் தொடர்பான 26 வினாக்கள் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் வந்து நமக்கு புதிதாக இருக்கிறதால மறுபடியும் மறுபடியும் கேட்கும் பொழுது தான் இந்த செய்திகள் வந்து மனதில் பதியும். அதனால் 2-3 முறை குறிப்பெடுத்து படித்தாலோ இல்லை 2-3 முறை இந்த வீடியோக்களை கேட்டாலோ உங்களுக்கு இந்த தரவுகள் வந்து பயனுடையதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம்.